நாரதர் வைகுண்டத்திலே போய் கேட்கிறார், சுவாமி, இந்த கலியுகத்திலே மக்கள் கடை தேறுவதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா? கடை தேறுவதற்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கிற யுகத்திலேயே மக்கள் ரொம்ப கஷ்டப்படுற யுகம் கலியுகம் தானே. ஏன் அப்படின்னா நல்லவனா இருக்கிறவன் கெட்டவனா மாறிடுவான் எப்ப வேணாம். அவன் நல்லவன் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிற அந்த நிமிஷமே அவன் கெட்டவனா மாறிடுவானாம். கெட்டவன் நம்பிக்கிட்டு இருக்கிறவன் திடீர்னு நல்லவனா காட்சி தருவானாம். வள்ளுவர் அதனால கலியுகத்துல ஒரு அருமையா பாட்டில், தேவரணையர் கயவர், மக்களே போல்வர் கயவர், சொல்ல முடியாத அடையாளம் இல்லை அவனுக்கு. கலியுகத்தினுடைய தோற்றம் என்னன்னா, யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று அடையாளம் காண முடியாத இக்கட்டான நிலையிலே மக்கள் வாழ்கிறார்களே, இவர்கள் கடை தேறுவதற்கு என்ன வழி என்று நாரதர் கேட்டார். அவர் சொன்னாரு, சிவபெருமானுடைய மந்திரத்தின் பெருமை நமச்சிவாய. சிவபெருமான் மந்திரத்தின் மகிமை நமச்சிவாயா. 5 எழுத்து மந்திரம், பஞ்சாட்சரம். சிதம்பரத்தில் இருக்கிற படிக்கு என்ன பேர் சொன்னேன் உங்ககிட்ட? நான் டீச்சர்ல கேள்வி கேட்பேன், என்ன படி? பஞ்சாட்சர படின்னு பேர் அந்த 5 படிக்கு. அந்த 5 படிக்கு பஞ்சாட்சர படின்னு பேரு, நமச்சிவாய மந்திரம். அதே போல மகாவிஷ்ணுவினுடைய மந்திரத்தில் தலை சிறந்த மந்திரம் நாராயணாய நம. அந்த மந்திரம், இந்த மந்திரத்திலே நாராயணா என்ற மந்திரத்தினுடைய உயிர் எங்கே இருக்கிறதுனா ரா என்ற எழுத்திலே இருக்கிறது. நமச்சிவாய மந்திரத்தினுடைய உயிர் எதிலே இருக்கிறதுனா மா என்ற எழுத்திலே இருக்கிறது. இந்த ரா என்ற எழுத்தும் மா என்ற எழுத்தையும் இணைத்தால் ராம என்ற மந்திரம் வருகிறது. அதுவே உலகத்தின் உயர்ந்த மந்திரம். இந்த ராம மந்திரத்தை சொன்னால் தேக விடுதலை கிடைக்கும், உயிர் ஆன்ம விடுதலை கிடைக்கும். தேக விடுதலையும் கிடைக்கும், ஆன்ம விடுதலையும் கிடைக்கும். ஏன் தேச விடுதலையும் கிடைச்சிது. ராம மந்திரத்தை தான் காந்தியடிகள் தன் கையிலே வைத்துக்கொண்டு ராம ராஜ்யத்தை உருவாக்குவோம் என்று சொன்னார். தேச விடுதலை, தேக விடுதலை, ஆன்ம விடுதலை, 3 விடுதலையும் இந்த ராமநாமத்துக்கு உண்டு. இந்த ராமநாமத்துக்கு அவ்வளவு மகிமை இருக்கிறது. இந்த ராமநாமத்தை சொல்லி எதையெல்லாம் செய்தார்கள். இதுக்கு இந்த மந்திரம் சொல்றதுக்கு யாருடைய உபதேசமும் தேவையில்லை, குரு உபதேசமே தேவையில்லை. ஏன் அப்படின்னா அந்த மந்திரமே குருவாக நிற்கிறது.
நீங்க வேற எந்த மந்திரம்னாலும் குரு உபதேசம் கேட்டு அந்த மந்திரத்தை நீங்கள் படிக்க வேண்டும். ஆனா ராம மந்திரத்தை சொல்வதற்கு, ராம் என்ற மந்திரத்தை சொல்வதற்கு உங்களுக்கு குரு உபதேசம் தேவையில்லை. சரி, இந்த ராம மந்திரத்தை சொன்னால் என்னென்ன நடக்கும்? ராம் ஜெய் ஸ்ரீராம், ராம ஜெயம் என்று நீங்கள் சொன்னால் உங்கள் அருகிலே வந்து அனுமன் உட்கார்ந்து கொள்வார். வர்ற வழியில் அந்த கேட்டு மேடு இருக்குது இல்லைங்களா, அந்த மேடு மேலே ஏற முடியல என்னால், வண்டி ஆஃப் ஆயிடுச்சு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எங்கள் பொண்ணு பின்னாடி இருக்கிறா, வண்டி போகுது பின்னாடி போகுது, ஆஃப் ஆயிடுச்சு, ஸ்டார்ட் பண்ண முடியல. அட, நம்ம இன்னைக்கு ராமனை பற்றி தானே பேச போகிறோம், ராம ஜெயம்னே வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எனக்கு உண்மையிலேயே நாம் இதை பற்றி பேச போகிறோம், ஆனால் இதை மறந்து விட்டோமே என்று நினைத்தேன். ராம ஜெயம் என்று மந்திரத்தை நீங்கள் சொன்னால் அனுமர் வந்து உங்கள் அருகில் உட்காருவார். அனுமர் இருக்கின்ற இடத்திலே ராமன் இருப்பார். ராமன் இருந்தால் ராமன் இருக்கும் இடமே சீதைக்கு அயோத்தி, அதனால் சீதை இருப்பாள். சீதை இருந்தால் ராமனும் சீதையும் இருந்தால் அங்கே லக்குவன் இருப்பான். லக்குவன் இருந்தால் பரத சத்ருக்கனர்கள் இருப்பார்கள். இவர்கள் இருக்கின்ற இடத்திலேதான் தசரதனும் கோசலையும் கைகேயி எல்லோரும் இருப்பார்கள். அயோத்தி இருக்கும். அயோத்தி இருக்கின்ற இடத்தில்தான் வசிஷ்டர் இருப்பார். வசிஷ்டர் இருக்கும் இடத்தில்தான் ராஜ ரிஷிகள் இருப்பார்கள். ராஜ ரிஷிகள் இருக்கின்ற இடத்திலேதான் தேவர்கள் இருப்பார்கள். தேவர்கள் இருக்கின்ற இடத்திலே தான் 8 திசைகள் இருக்கும். 30 முக்கோடி தேவர்கள் இருப்பார்கள். 30 முக்கோடி தேவர்களும் வணங்குகின்ற வைகுண்ட வாசன் மகாவிஷ்ணு இருப்பான். பிரம்மா இருப்பார். பிரம்மா இருந்தால் சரஸ்வதி இருப்பாள். வாசன் இருந்தால் லக்குமி இருப்பாள். அண்ட சராசரங்கள் பால்வெளி அனைத்தும் ராமஜெயம் என்ற மந்திரத்தை சொன்னால் உங்கள் அருகிலே வந்து நிற்கும். இது பொய் இல்லை, நிஜம், சத்தியம். நம்ம முன்னோர்கள் பொய்யுரைக்க மாட்டார்கள். நான் அடிக்கடி அதை தான் சொல்லுவேன். நம்ம முன்னோர்கள் சொல்றதை நம்பணும். அவர்கள் சத்தியத்தை தான் உரைப்பார்கள். கலியுகத்துல இந்த ராம நாமத்துக்கு அவ்வளவு மகிமை இருக்கு. தர்ம பசு இருக்கு இல்லையா, அந்த தர்ம பசு சத்திய யுகத்திலே 2 இறக்கைகளோடு பறந்து கொண்டிருந்தது. 2 இறக்கைகள், தங்க இறக்கைகளோடு பறந்து கொண்டிருந்தது. எல்லா இடமும் சத்தியம், தர்மம், உண்மை. கம்பன் எழுதுவார், அயோத்தி எப்படி இருந்ததாம்? வன்மையில்லை ஓர் வறுமையின்மையால், உண்மை இல்லை பொய் உரையிலாமையால், உண்மை இல்லை பல் கேள்வி ஓங்கலால், எல்லாம் இருந்ததாம். தண்டலை மயில்களாட தாமரை விளக்கம் தாங்க கொண்டல்கள் முழவின் ஏங்க குவளைக்கண் விழித்து நோக்க தென்திரை எழினி காட்ட தேம்புலி மகரையாளின் வண்டுகள் இனிது பாட மருதம் வீற்றிருக்கும் மாதோ. கம்பன் பேசுறார். அப்படி இருந்ததான் அயோத்தி மாநகரம். எல்லாமே இருந்துச்சு அந்த நாட்டுல. ராஜா உடம்பெல்லாம் உறைவதோர் உயிரெல்லாம் உறைவதோர் உடம்பும் ஆயினான். அப்படி இருந்தது அந்த நாடு. தர்ம பசு பறந்து கொண்டிருந்தது சத்திய யுகத்திலே. கிருத யுகத்திலே 4 கால்களில் நடந்து கொண்டிருந்தது, ரெக்க போயிடுச்சு. தவம் செய்து தவம் செய்து எல்லாம் பெற்றார்கள் கிருத யுகத்திலே. திரேதா யுகத்திலே 3 கால்ல நடந்துச்சு. துவாபர யுகத்துல 2 கால்ல நடந்துச்சு. கலியுகத்துல தர்ம பசு ஒத்த கால்ல நடந்துட்டு இருக்குது. ஒத்த காலும் அந்த கால் ஒடிந்து போய் 4 கால்களும் வெட்டப்பட்டு குருதி கொட்ட கொட்ட கலிபுருஷன் தன் சாட்டையினாலே அந்த தர்ம பசுவை அடித்து கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்ட இக்கட்டான நிலையிலே தர்ம பசு உலவி கொண்டிருப்பதை பார்த்து மகாபாரதத்திலே பரிச்சித்து மன்னன் கண்ணீர் வடித்து, யாரடா நீ அயோக்கியனாக இருக்கிறாயே, ஒரு பசு தன் கன்றுக்கு பக்கத்திலே நின்று கொண்டு அந்த கன்று அழுகிறது, தாய் பசு கால்கள் வெட்டப்பட்டு குருதி வடிகிறது, ஆனால் அந்த பசுவை நீ சாட்டையாலே அடித்து கொண்டிருக்கிறாயே, நீ யாரடா, உன்னை வெட்டுகிறேன் பார் என்று கத்தியை ஓங்குகிறான். அவன் சொன்னான், நான் தான்டா கலிபுருஷன், என்னையெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. எங்கே பொய் உரைக்கிறார்களோ, எங்கே புறம் பேசுகிறார்களோ, எங்கே மது அருந்துகிறார்களோ, எங்கே மாதர்களை துன்பப்படுத்துகிறார்களோ, எங்கே கற்பு நெறி தவறுகிறதோ, அடுத்தவர் பணத்தை யார் கொள்ளையடிக்கிறார்களோ, நாத்திகம் பேசுகின்றவர்கள் யார் அரசாட்சி செய்கிறார்களோ, அந்த இடங்கள் எல்லாம் கலிபுருஷன் நான் தாண்டவம் ஆடுவேன். நாம அப்ப பரிச்சித்து கேட்டான், இதுக்கு என்ன வழி? வைகுண்ட வாசன்ட்ட போய் கேளு. வைகுண்ட வாசன்ட்ட போய் கேளுன்னா அவன் எங்க போய் கேட்பான்? நாரதர் தான் அதுக்கு பதில் கேட்டார். அதுக்கு அவர் சொன்னார், இந்த கலியுகத்திலே மக்கள் கடை தேறுவதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது, அது ராம மந்திரம். இப்ப கலியுகத்துல என்ன நடந்துச்சு? அப்படி ராம மந்திரம் சொல்லி ஏதாவது நடந்துச்சா? நடந்துச்சு. 1848 ஒரு பெரிய ஏரிங்க உடையிற மாதிரி இருக்கு. ஒரு வெள்ளைக்காரர் துரை அந்த வெள்ளைக்கார துரை அந்த மதுரை அந்த ஏரி பக்கத்துல போய் நிற்கிறாரு. மடை உடைந்து வெள்ளம் பெருக்கெடுத்து கொட்டோ கொட்டு என்று கொட்டுகிறது. எப்ப வேண்டுமானாலும் ஊர் அடித்து கொண்டு போய்விடும். பெரும் ஏரி. என்ன செய்யறதுன்னு அவருக்கு தெரியல. பக்கத்துல ஒரு ராமர் கோயில் இருக்கு. எல்லாரும் அந்த மக்கள் அந்த ராமரை வணங்குறாங்க. இவரும் போய் தினந்தோறும் வணங்குறார். ராமா, இந்த அணை, இந்த ஏரி உடைந்தால் என்ன செய்வது என்று அந்த ஆங்கிலேயர் வருந்துகிறார். நான் இங்கிலாந்திலே இருந்து வந்து இந்த ஆற்று வெள்ளத்திலே நானும் அடித்து கொண்டு போய்விடுவேனோ என்று கவலையோடு ராமா என்று அவர் தனக்கு தெரிந்த மந்திரத்திலே ஏதோ ஒன்று ராமா ராமா என்று உளறிக் கொண்டு இருந்தார். அவர் கண் எதிரிலேயே அனுமன் தோன்றி அந்த ஏரியின் உடைப்பை தடுத்து நிறுத்தி மலையையும் தடுத்து நிறுத்தினார் என்று மதுராந்தக கல்வெட்டு சொல்கிறது. மதுராந்தக ஏரியினுடைய கல்வெட்டு. இப்ப நடந்த சம்பவம். மதுராந்தகம் ஏரி இருக்கு இல்லையா, சென்னைக்கு போற வழியில அந்த ஏரியோட கல்வெட்டுல அந்த ரைஸ் அப்படின்ற அந்த வெள்ளைக்காரர் ஒரு கல்வெட்டை, என் கண் எதிரிலே நான் அனுமனை கண்டேன், ஏரியை உடைக்காது மலையை தடுத்து நிறுத்தி இந்த மக்களையும் என்னையும் காப்பாற்றியவர் அனுமன் என்று எழுதுகிறார்.